வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாணய விளிம்பு வடிவம், தரம் அறிவது எப்படி? விளிம்பு என்றால் என்ன? நாணய சுற்றுப்பகுதியை தான் நாம் விளிம்பு என்று அழைக்கிறோம். உதாரணமாக வயல்வெளியில் உள்ள வீடு, தெருக்களில் உள்ள வீடு, கதவு இல்லாத வீடு, சுற்று பாதுகாப்பு சுவர்களுடன் கட்டப்பட்ட வீடு, கதவு, சுற்றுச்சுவர், பாதுகாப்பு காவலர் பணியில் வைக்கப்பட்ட வீடு போன்றவைகளை கூறலாம். உதாரணமாக 1000 வருடங்களுக்கு முந்தைய காலத்தில் நிரந்தர வடிவமைப்பு இல்லாமல் நாணயங்கள் இருந்தது. அதனால் உலோக திருடர்கள் தங்கம், வெள்ளி நாணயங்களில் உலோகங்களை தேய்த்து எடுத்தார்கள். நாணயத்தின் எடை குறைந்து கொண்டே வந்தது. நாணய உலோகம் திருடு போகாமல் இருக்க வட்டமான விளிம்பு கொண்ட நாணயங்கள் 1552 முதல் துவங்கின. பிரெஞ்சு நாணயம்தான் முதலில் ஹென்றி II வந்தது. 1561, 1571 இடைப்பட்ட காலங்களில் இரண்டாவது நாணயம் வந்தது. மூன்றாவதாக Isaac Newton, England 1696 warden of the mint வெளியிட்டார்கள். இதிலும் சில குழப்பங்கள், யார் முதலில் விளிம்பு நாணயம் வெளியிட்டது என்று. நம்ம கணக்குப்படி பிரெஞ்சை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த விளிம்பு நாணயங்கள் 22 வகைகள் உள்ளன. அவைகளில் குறிப்பாக இலகுவான விளிம்பு பிளைன் ஏஜ், சக்கரப்பல் விளிம்பு ரீடட் ஏஜ், இவைகளில் 3 வகைகள் உள்ளன. செக்யூரிட்டி எட்ஜ் 3 வகைகள் உள்ளன. புகைப்பட விளிம்பு புதிதாக வந்துள்ளது. எழுத்துக்கள் உள்ள விளிம்பு, அலங்கார செய்யப்பட்ட விளிம்பு, இப்படி மொத்தம் 22 வகைகள் உள்ளன. ஒவ்வொரு விளிம்புகளும் பாதுகாப்பு கருதி போலி நாணயங்கள் வரக்கூடாத வழியில் மாறுதல் செய்யப்பட்டு வந்தன. முக்கியமாக plain edge, lettering edge, reeded edge, security edge, decoration edge, cut edge போன்ற 6 வகைகள் முக்கியமாக கூறலாம். அடுத்து நாம் ரிம் வகை பார்க்கலாம். நாணயங்களை அழகுபடுத்துவதற்காக உருவாக்குவது பூ வகைகள், சிறிய பல் வகைகள், இலகுவான ரிம், மெலிசான ரிம், தடிமன பிளைன் ரிம், இப்படி பல வகைகள் உள்ளன. சில வகைகளை நாங்கள் இங்கே உங்களுக்கு விளக்கமாக காண்பித்துள்ளோம். 1 பிளைன் ரிம், 2 சிறிய பற்கள் ரிம், 3 பெரிய பற்கள் ரிம், 4 உட்பகுதி வட்ட ரிம், 5 2 வரிசை புள்ளி ரிம், 6 பூ வகைகள் உள்ள ரிம், 7 அலங்கார ரிம், 8 லெட்டரிங் ரிம், 9 4 பக்க பற்கள் ரிம், 10 8 பக்க பற்கள் ரிம், 11 பற்கள் ரிம், 12 பை ரிம் போன்ற 12 வகையாக பிரிக்கலாம்.
அடுத்து நாணய சுற்று வடிவ வகைகள். 1 வட்டம் circular, 2 square corner with round corner, 3 8 நெளிவுகள் கொண்ட நாணயங்கள், 4 6 நெளிவுகள் கொண்ட நாணயங்கள், 5 12 நெளிவுகள் கொண்ட நாணயங்கள், 6 துளை உள்ள நாணயம் ஹோல் காயின், 7 11 நெளிவுகள் கொண்ட நாணயம், 8 2 பிரிவு நாணயங்கள் பை மெட்டல் நாணயங்கள் போன்றவைகள். 2 பைசா மற்றும் 10 பைசா நாணயங்கள் 8 ஸ்கோலபிடு. பெரிய 10 பைசா நாணயம் 12 ஸ்கோலபிடு நாணயமாகும். 3 பைசா மற்றும் 20 பைசா எக்ஸாகோனல் நாணயமாகும். 5 பைசா மற்றும் 1 paisa square with round corner ஆகும். 2 ரூபாய் ஹெண்டிகா கோனல் ஆகும். அடுத்த காணொலியில் நாம் இந்தியாவில் உள்ள நாணய ஏல நிறுவனங்கள் மற்றும் உலகின் சிறந்த உண்மையான ஏல நிறுவனங்கள் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.